நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது கீதா. திமுக பிரமுகர் கொலை வழக்கில் தொடர்புடைய நபர் மீண்டும் ஊராட்சி மன்ற தலைவியாக பதவி ஏற்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்றம் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா. வண்டலூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பரபரப்பு. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு செங்கல்பட்டு மாவட்டம் திமுக காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆராமுதன் நாட்டு வெடிகுண்டுகள் வீசப்பட்டு வண்டலூர் பகுதியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தில் 18 நபர்கள் குற்றவாளிகள் என அடையாளம் காணப்பட்டு கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். வண்டலூர் ஊராட்சி மன்ற தலைவியாக பதவி வகித்த முத்தமிழ் செல்வியும் முக்கிய குற்றவாளி என கைது செய்யப்பட்டதோடு குண்டர் சட்டமும் அவர் மீது பதியப்பட்டது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள நிலையில் கொலை நடந்த இடத்தில் நான் இல்லை, எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறி தன் மீது பொய் வழக்கு போடப்பட்டதாக வாதத்தை முன்வைத்த நிலையில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட அவர் மீண்டும் ஊராட்சி மன்ற தலைவியாக நேற்று பொறுப்பேற்றுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து படுகொலை செய்யப்பட்ட ஒன்றிய செயலாளர் ஆராமுதனின் ஆதரவாளர்கள் பதவி ஏற்றுக்கொண்ட திமுக ஊராட்சி மன்ற தலைவி முத்தமிழ் செல்விக்கு எதிராக ஊராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். திமுக கட்சி கொடியேந்தி அவருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியதோடு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதுபோன்று கட்சியில் கொலை குற்றவாளிகளை பதவியில் நியமித்தால் மக்களிடம் எப்படி கட்சியை கொண்டு சேர்ப்பது, எப்படி பணி செய்வது, ஒருவித அச்சத்தை ஏற்படுத்துகிறது என கூறி கோஷங்களை எழுப்பினர். அது மட்டுமன்றி செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் உடனடியாக ஊராட்சி மன்ற தலைவி பதவியில் இருந்து விலக வேண்டும், இல்லையென்றால் ஆராமுதன் கொலை செய்யப்பட்ட இடத்தில் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுவோம் என கூறினார். இதனால் வண்டலூர் ரயில்வே ரயில் நிலையம் எதிரே உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மண்ணிவாக்கம் சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர் வானமாலை உட்பட 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அன்பார்ந்த பத்திரிகையாளர்களே, இன்று நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது பொறுப்பில் இருந்த ஒன்றிய செயலாளர், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய வடக்கு செயலாளர் பொறுப்பில் இருக்கின்ற பொழுதே படுகொலை செய்யப்பட்டார் என்பது அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். மீண்டும் ஏறக்குறைய 18 மாதங்கள் கழித்து அந்த முத்தமிழ்ச்செல்வி A1 குற்றவாளியாய் கருதப்படுகின்ற முத்தமிழ்ச்செல்வி, கொலைகாரி முத்தமிழ்ச்செல்வி ஊராட்சி மன்ற தலைவராய் பதவி ஏற்பதை இந்த வண்டலூர் கிராமமே கண்டிக்கிறது. நேற்று பகல் பதவி ஏற்றதை அறிந்த ஊர் மக்கள் கிராமத்தின் சார்பாக சிறிய கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
அவர் மீது சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் ஊர் கூடி, இது கிராமம் என்பதால் கிராமம் ஒன்று கூடி அனைத்து கட்சியை சார்ந்து கூட்டம் வெகு விரைவில் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்றால், ஊராட்சி மன்ற தலைவியாய் இருக்கின்ற ஒரு கொலைகாரியை மீண்டும் ஊராட்சி மன்றத்தில் பதவி அமர்த்தால் பொதுமக்கள் எப்படி அணுகுமுறை அணுகுவார்கள் என்பதுதான் எனது கேள்வி. பொதுமக்களை அணுகாத ஒரு கொலைகாரியை காவல்துறையும் சட்டத்துறையும் பயத்தை கண்டு விட்டுவிட்ட நிலையில் ஊர் பொதுமக்கள் உறவுக்காரர்கள் விட்டு விடுவார்களா என்பது எனது இரண்டாவதான கேள்வி. ஆகவே ஒரு கொலைக்காரிக்கு இப்பேற்பட்ட பதவி கொடுப்பது எந்தவித நியாயம்? தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்க தவறும் பட்சத்தில் கிராமத்தின் சார்பாக, அனைத்து கட்சியின் சார்பாக தம்பி VS Aramudhan எங்கு கொலை செய்யப்பட்டாரோ அந்த இடத்தில் வெகு விரைவில் ஒரு மாபெரும் கூட்டம் நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அவரு உங்க கட்சி சேர்ந்தவர் தான், அந்த தலைவி உங்க கட்சி சேர்ந்தவர். உங்க மாவட்ட செயலாளர் தெரியுமா?
ஆம்,
புகார் கொடுத்துருக்கீங்களா?
மாவட்ட செயலாளர் இவ்வளவு காலம் அந்த கட்சியில என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணார். பத்திரிகையாளருக்கு தெரியும், இந்த கொலை குற்றம் நடந்த மறுநாள் கொலை குற்றம் செஞ்ச குற்றவாளி அந்தந்த வில்லேஜில் இருக்கிற காவல்துறையில தான் நீங்க சரண்டர் ஆகணுங்கிற விதியை ஆராமுதன் கொலைக்காக முதலமைச்சர் அதை ஏற்பாடு செஞ்சு கொடுத்ததை நான் பெருமையோடு இங்க சொல்றேன்.
சார், உங்க கட்சிக்காரங்க மாவட்ட செயலர் புகார் என்ன கொடுத்துருக்கீங்களா? அதுதான் கேட்குறேன். இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்கீங்களா?
மாவட்ட செயலாளர் ஏற்பாடின் பேரில் தானே இந்த தலைமை வந்து கொலை குற்றவாளி அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகணும்னு சொன்னது. அது பெரிய உத்தரவு இல்லையா? ஆல்மோஸ்ட் இருக்கிற ஆல் ஓவர் இந்தியாவில தமிழகம் பெரிய புண்ணியம் பண்ணிருக்கு இல்ல?
ஏன்னா இப்ப நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க கட்சி சார்ந்த யார்கிட்ட சொல்லிருக்கீங்கன்னு கேட்குறோம். இந்த மாதிரி அவங்க வந்து தலைவராக திருப்பி வந்து இருக்கான்னு சொல்றீங்க.
இது யாருக்கிட்டையுமே சொல்லல.
நீங்க
வண்டலூர் கிளையில நேற்று நடந்த சம்பவத்தை வண்டலூர் கிளையின் சார்பாக எடுத்த முடிவு, எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு.
அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும்?
அடுத்த கட்ட போராட்டம் அரசாங்கத்தோட நடவடிக்கை பொறுத்து எங்களோட போராட்டம் வீரியமாகும்.
உங்க பேர் என்ன?
என் பேரு ஜானகிராமன்.